இது வந்து இது ஒரிஜினல் புக்குங்கிறது ரெண்டாயிரத்தி ஆறு ஃபாரஸ்ட் ரிசர்வ்ஸ் ஆக்ட். அது வந்து the Scheduled Tribes and Other Traditional Forest Dwellers Recognition of Forest Rights Act two thousand six, Act number two of two thousand seven with effect from thirty thirty one twelve two thousand seven. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இது எஃபெக்ட் வருதுங்க. அதில் அந்த பிரியாம்பிள் ஆஃப் the அந்த இதில் சொல்லியிருக்கிறது என்ன விஷயம்னா, இந்த ஆக்ட் பற்றி ஃபாரஸ்ட் ரைட்ஸ் அதனுடைய பிரியாம்பிள் சொல்கிறாங்க. An act to recognise and vest the forest rights and occupation in forest land in forest dwelling scheduled tribes and other traditional forest dwellers who have been residing in such forests of generations but whose rights could not be recorded, to provide for a framework for recording the forest rights so vested and the nature of evidence required for such recognition vesting in respect of forest land. அதாவது தொன்று தொட்டு ஃபாரஸ்ட் நிலங்களில் வாழ்ந்து வரக்கூடிய மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படாதனாலும் அவர்கள் அது பதிவு செய்யப்படாதனாலும், எனவே அதையெல்லாம் பதிவு செய்து அவருடைய உரிமையை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்னன்னா முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. The during the colonial period as well as independent India resulting in historical injustice, வரலாற்று ரீதியாக இந்த மக்களுக்கு வந்து அஹ், அநீதி அளிக்கப்பட்டிருக்கிறது. To the forest dwelling scheduled tribes and other traditional forest dwellers who are intent, integral to individual survival and sustainability of the forest economy. அதாவது அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கூடிய பழங்குடி மக்கள் அல்லது இதர வனவாசிகளால் தான் அந்த வனங்களே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த உண்மையை கூட மறைக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று ரீதியாக அவர்களுக்கு அநீதி அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க. அதில் முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, forest dwelling tribal people and forest are inseparable. வனங்களுடைய பாதுகாப்பையும் வனமக்களுடைய வாழ்வுரிமையும் ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. One cannot survive without the other. வனங்களை தனியாக பாதுகாக்க முடியாது, ஆம், விரு- ம- வன விலங்குகளையும் தனியாக பாதுகாக்க முடியாது. இந்த மக்களும் இந்த அங்கு வாழக்கூடிய மக்களும் இணைந்துதான் அது ஒன்றை ஒன்றை பாதுகாத்துக் கொள்ள முடியுங்கிறது தான் அதனுடைய இதுங்க. The conservation of ecological, ecological resources by forest dwelling tribal communities have been referred to as ancient manuscript. அதாவது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய இலக்கியங்களில் கூட இது வந்து இது சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்துங்க வரலாற்று ரீதியாக வந்து ஆஹ், இவங்களுக்கு வந்து உரிமை இருக்குது சொல்லப்பட்டிருக்குது. நாற்பது சதவீதம் ஐம்பது ஐம்பது சதவீதம் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இந்தியாவில் இருக்குதுங்க ட்ரைபல் பீப்புள். இப்போ நார்த் ஈஸ்ட் எடுத்தீங்கன்னா, சத்தீஸ்கர் எடுத்தா, ஜார்க்கண்ட் எடுத்தா, பல பகுதியில் அங்கே வந்து ரெண்டு சி- தமிழ் இந்தியாவில் ரெண்டு மாநிலங்களில் சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க ட்ரைபல் பீப்புள். அந்த அளவுக்கு அங்கே பாப்புலேஷன் இருக்குது. அங்கே சட்டமெல்லாம் எந்த சட்டம் அந்த மக்களை துப்பாக்கியாலோ எதை கொண்டும் அவர்களை வந்து வெளியேற்ற முடியாது. ஏன்னா அவர்கள் ஆயுதபாணிகளாக இருக்கிறார்கள். அங்கே வந்து இவங்களை வெளியேற்ற முடியல. இவர்கள் வனச்சட்டம் போட்டு வனவிலங்கு சட்டம் போட்டு வெளியேற்ற முடியல. அதுக்கு பிறகுதான் அந்த ரைட்ஸை வந்து சட்ட ரீதியாக கொடுக்குறாங்க. இங்கே வந்து இந்த மக்களுடைய வன ட்ரைபல் பீப்புளுடைய பாப்புலேஷன் மிகவும் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால இந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு அது அனைத்து தரப்பு நீதிமன்றங்கள், சட்டமன்றங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லோருடைய மனத்திலேயும் அது ஒரு வெற்றிடமாக இருக்கிறது. இது எனவே இது குறித்து இந்த ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தை பற்றி நாங்கள் வந்து நூக்கன் கார்னர் இது வந்து அதை சொன்னோம். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆடு மாடு எங்கள் மாடு கொண்டு போக முடியல, வனப்பகுதி கொண்டு போக முடியலன்னு சொல்கிறான். ஒரு சுள்ளி பொறுக்க முடியலன்னு பெண்கள் சொல்கிறாங்க, ஒரு சின்ன ஒரு விறகு எடுக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பாதுகாக்கிறது? ஆனால் இந்த வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக தான் வரணும். இது குறித்து பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது.
இல்லை சார், அதுக்கான என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? நீதிமன்றத்தை மேல மேல் மே மேல் அடுத்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இதுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி அது இதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இப்போ இப்போ வந்து நாங்கள் ஒரு இரண்டு மூன்று கட்டமாக வந்து இந்த இதை கொண்டு போகிறதுக்கு பார்க்குறோங்க. ஒன்று வந்து இப்போ நீதிமன்றத்தை அணுகி
இல்லை, ஒருவேளை ஒருவேளை முடிச்சிடுறேன். ஒரே ஒருவேளை அவங்களை கீழே இறக்குறதுக்கான முயற்சியில் அரசாங்கம் வேகமா ஈடுபடக்கூடிய நீ- நீதிமன்றமே நமக்கு பயனளிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டால் நம்ம நடவடிக்கை எவ்வாறு?
இல்லை, அதில் வந்து நான் நான் வந்து I want don't want to put the cart before the bullocks போட வேணும்ல. இதில் வந்து முதல்ல வந்து இந்த இவங்க கொடுத்துக்கிற எந்த விதமான இதுவும் வந்து இவங்களுக்கு பொருத்தமில்லை. அதாவது வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற எந்த விதமான பதிலும் மாற்றும் வந்து தொழிலாளர்களுக்கு உடன்பாடு. அவசர அவசரமாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை வந்து அங்கிருந்து அனுப்பிச்சிட்டு உடனடியாக நாங்கள் எக்கோ டூரிஸ்ட்டை கொண்டு வரோம்னு சொல்கிறது என்ன எக்கோ டூரிசம்? யார் அப்போ அந்த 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 சுற்றுலாவை வந்து சுற்றுலாவை வந்து நாங்கள் அந்த பங்களாவை நீதிமன்றத்தில் என்ன டிஸ்கஷன் பாருங்க பாருங்க. ரெண்டா இவ இவங்க மா பிபிடிஸ்காரன் வெளியேறிட்டான்னு உன்னுடைய பங்களாவை இருந்தால் அது சுற்றுலா பயன்படுத்த போகிறோம். அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய அதாவது வந்து உங்களுடைய மனசுக்குள்ள வேறொரு நோக்கத்தை வைத்து கொண்டுதான் இந்த மா மாஞ்சோலை தொழிலாளர்களை வெளியேற்ற வேண்டும் என்று திட்டமிடுகிறீர்கள். ஆச்சுங்களா? இது யார் செய்ய முடியும்? அதிகார மையத்தில் இருக்கக்கூடியதான் செய்ய முடியும், அதிகார பலமக்கூடியதான் செய்ய முடியும், வேற யார் செய்ய முடியும்? அப்படி என்று தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அவங்களுக்கு வாழ்வுரிமை கொடுங்க, ரெண்டுல ஏதோ ஒன்று. இந்த அதாவது வந்து நீங்கள் வந்து இது இவர்களை அவசர அவசரமாக வெளியேற்றி விட்டு நீங்கள் சுற்றுலா என்ற பெயரில் மாஞ்சோலையை கைப்பற்றுவதற்காகத்தான் இது திட்டம் என்று நான் குற்றச்சாட்டுகிறேன். அது யாருங்கிறது எல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
யார் அது?
அது யாரும் வேணா, அது யாரு, அதான் அரசியல் யாரும் பெற்றவங்க தான் இருக்க முடியும். நீங்கள் தான் நீங்கள்
டாக்டர் டாக்டர் எப்பவுமே தைரியமா சொல்லக்கூடிய டாக்டர்.
அதாவது நான் இப்பவும் தைரியத்துக்கு
எப்பவுமே நாங்க கிட்டத்தட்ட பார்த்துக்கோம், ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு இருபத்தாறு வருஷமா பார்க்கோம் நேரடியா எதுவுமே தைரியமா சொல்லக்கூடிய டாக்டர் இதுல லைட்டா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கீங்களா?
ஒரு இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. அதாவது வந்து இல்லை, அதாவது எல்லாமே பூனைக்குட்டி வந்து முதல்ல வந்து வெறும் காது மட்டும் இருந்தால் தெரியாது, ஒரு தலையாவது இருந்தால் தான் தெரியும்.
கரெக்டா
ஆனால் ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ள இருக்கு தெரியுதுல்ல, கண்டிப்பாக இருக்கு ஆச்சுங்களா.
பூனைக்குட்டி இருக்கு.
ஸோ இப்போ வந்து நான் வந்து அதை விட நான் முக்கியமாக எனக்கு வந்து இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை மீட்கிறதுக்கு தான் என்னுடைய கவனமாக இருக்குது. நான் அதுலேருந்து என்னுடைய கவனம் திசை மாறக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவருடைய வாழ்வுரிமை மீட்டு கொடுக்குங்கிறதுக்காக தான் பார்க்குறேன். அதே போல் இந்த சட்டத்தை அமலாக்குவதன் மூலமாக தமிழ்நாட்டுக்குரிய லட்சோப லட்சம் விவசாயிகளுக்கும் ஒரு விடிகாலம் வரணுங்கிறத நான் பார்க்குறேன். அதே போல் கூட இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து அங்கே அகதியாக வந்தவனும் இன்னும் மீண்டும் ஒரு அகதியாக்கப்படாதுங்கிற அந்த பரிவு தான் பார்க்குறேன். அதனால் இது யாருக்கு பலனளிக்கிறதுக்காக இங்கே கொண்டு வராங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது தொழிலாளருக்கு பலனளிக்கணும். நான் வந்து இவர்கள் அங்கேயே ரீட்டைன் பண்ணுங்கிறத தான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு மூன்று கட்டமாக நாங்கள் பல்வேறு விதமான அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க நினைக்கிறோம். ஒன்று இப்போ நீதிமன்றத்தில் ஒன்று போயிட்டு இருக்குது. அடுத்து வந்து பல்வேறு அமைப்புகள், அன்பண்ணன் வியனரசு போகிற நேற்று வந்து ஒரு பத்து அமைப்பை சேர்ந்தவர்கள் நேற்று என்னை வந்து மாலையில் பார்த்தாங்க. விரைவில் மதுரையிலும் இருக்கக்கூடிய அமைப்பாளர் அமைப்புகளையும் சந்திக்கிறோம். சென்னையிலும் பல அமைப்புகள் சந்திக்க இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கு பிறகு எல்லாத்தையும் இணைந்து ஒரு ஜனநாயக ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தை முறை முழுமையாக அமலாக்கி எங்கள் வா மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவருடைய வாழ்வுரிமையை அங்கேயே மீட்டுக் கொடுங்கள் என்பது குறித்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிறது, இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறது நடப்போம். அதுக்கு பிறகு ஜனரஞ்சமான அளவுக்கு அனைத்து பொதுமக்களையும் ஒன்றிணைத்து பெரிய அளவுக்கு ஒரு போராட்டங்களை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு கட்டமாக அது கண்டிப்பாக நடக்கும்.